AjithKumar தற்சமயம் ரேசிங்கில் செம பிஸியாக இருக்கின்றார். தற்போது மலேசியாவில் நடைபெற்று வரும் கார் பந்தயங்களில் பரபரப்பாக கலந்து கொண்டு வருகின்றார் அஜித். அவர் ரேஸ் செய்வதை நேரில் சென்று பல திரைப்பிரபலங்கள் பார்த்து வருகின்றனர். சிம்பு, ஸ்ரீலீலா ஆகியோர் அஜித் கார் பந்தயங்களில் கலந்து கொள்வதை நேரில் சென்று பார்த்தனர். மேலும் அஜித்தின் ஆஸ்தான இயக்குநர்களான ஏ.எல். விஜய், சிவா மற்றும் ஆதிக் ரவிச்சந்திரனும் அஜித்துடன் பயணித்து வருகின்றனர். அஜித்தை பார்க்க வரும் ரசிகர்களை வரிசையில் நிற்க வைத்து அவருடன் புகைப்படம் எடுக்க உதவுவது போன்ற விஷயங்களை சிவா, ஆதிக் மற்றும் ஏ.எல். விஜய் ஆகியோர் செய்து வருகின்றனர். இதை பார்க்கும்போது உண்மையிலேயே நெகிழ்ச்சியாக உள்ளது. ஒரு பெரிய இயக்குனர் என்பதை மறந்து இவர்கள் அஜித்திற்காக இந்த விஷயங்களை எல்லாம் செய்து வருவது வியப்பாக இருப்பதாக ரசிகர்கள் சிலர் கமெண்ட் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இயக்குனர் ஏ.எல். விஜய் அஜித்தின் கார் ரேசிங்கை ஒரு கேமராவின் மூலம் படமெடுத்து வந்தார். இதை பார்த்ததும் ரசிகர்கள் குழப்பமடைந்தனர். அதன் பிறகு தான் அஜித்தின் கார் ரேஸ் பயணம் ஒரு ஆவணப்படமாக தயாராவதாகவும் அதனை ஏ.எல். விஜய் தான் இயக்கி வருவதாகவும் சொல்லப்பட்டது. இந்த தகவல் அஜித் ரசிகர்களை குஷிப்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து அஜித்தின் ஆவணப்படம் குறித்து முதல் முறையாக இயக்குனர் ஏ.எல். விஜயே பேசியிருக்கிறார். அவர் கூறியதாவது: சுரேஷ் சந்திரா சார் தான் எனக்கு போன் செய்து இந்த விஷயத்தை பற்றி பேசினார். அஜித் சார் அழைக்கின்றார் என்றதும் எந்த ஒரு கேள்வியும் கேட்காமல் நான் இங்கு வந்துவிட்டேன். என்னை பார்த்ததும் Ajith sir welcome to my world என கூறி பேச ஆரம்பித்தார். இதுபோல ரேசிங் தொடர்பான விஷயங்களை ஒரு பதிவாக மாற்ற வேண்டும் என்ற அவரின் ஐடியாவை சொன்னார். அதற்கான வேலைகள் தான் தற்போது போய்கொண்டு இருக்கின்றது என்றார் ஏ.எல். விஜய். மேலும் அஜித்தின் ரேசிங் பயணம் படமாக வெளியாகப் போகின்றதா அல்லது ஆவணப்படமாக உருவாகின்றதா என அவரிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு ஏ.எல். விஜய், அது அஜித் சாரின் முடிவு தான். தற்போதைக்கு அனைத்தையும் ஒரு டாக்குமெண்டாக தான் எடுத்து வருகின்றோம். இறுதியில் இதை படமாக வெளியிடலாமா அல்லது டாக்குமெண்டரியாக வெளியிடலாமா என்பது அஜித் சாரின் முடிவில்தான் உள்ளது. நேரில் கார் ரேசிங் மிகவும் கடினமான ஒரு ஸ்பாட்டாக உள்ளது. விரைவில் கிரிக்கெட் போட்டியை ரசிகர்கள் பார்த்து ரசிப்பதைப் போல மோட்டார் ஸ்போர்ட்டையும் ரசிகர்கள் பின்பற்றுவார்கள். அஜித் சாரின் ஆசையும் கூட இதுதான். இன்னும் ஒரு 10 வருடங்களை மோட்டார் ஸ்போர்ட்ஸ் இந்தியாவில் மிகவும் பிரபலமடையும் என்றார் இயக்குனர் ஏ.எல். விஜய். இதைத் தொடர்ந்து அஜித்தின் இந்த கார் ரேசிங் பயணம் அடுத்த ஆண்டு நேரடியாக OTT தளத்தில் வெளியாகும் என சொல்லப்படுகின்றது. இந்நிலையில் அஜித்தின் கார் ரேஸ் ஆவணப்படத்தை ஏ.எல். விஜய் இயக்கிக் கொண்டு வரும் நிலையில் மறுபக்கம் இயக்குனர் சிவா அஜித்தை வைத்து ஒரு விளம்பர படத்தை மலேசியாவில் இயக்கி வருகிறாராம்.